DMDK இளைஞரணி செயலாளரும் முன்னாள் தலைவர் ஐயா Captain Vijayakanth அவர்களின் மகனுமான Vijayaprabhakaran ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர்ல போட்டியிட்டது எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்துல அவங்க அதிமுகவோட கொள்கை உடன்பாடு ஏற்படுத்தி கூட்டணியிலையும் வலுவா அவங்க போட்டியிட்டாங்க. அந்த நேரத்துல சீட்டு யாருக்கு வழங்கப்படும் கட்சியில அப்படின்னு சொல்லி ஐயா Vijayakanth அவர்களுடைய மனைவிக்கு தான் வழங்கப்படும் அப்படின்னு பரவலான பேச்சு ஏற்பட்டுச்சு. ஆனா எதிர்பாராத விதமாக Vijayakanth அவர்களுடைய மகனே அங்க நிறுத்தப்பட்டார். ஏன் விருதுநகரை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அது எங்களோட பூர்வீக மண்ணு, நாங்க மதுரையிலிருந்து என்னதான் நாங்க வளர்ந்து வந்திருந்தாலும் எங்களோட ஊருன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் தான், அதனாலதான் இந்த மண்ணை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தாரு Vijayaprabhakaran. உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னா Vijayaprabhakaran வந்து இந்த இதுல வந்து ஒரு டஃப்பான கண்டஸ்டண்டா இருப்பாரா? ஏன் அப்படின்னா அங்க போட்டியிட்டது வந்து ஒரு பெரும் அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஐயா Manickam Tagore, அது மட்டும் இல்லாம பாஜகவை சார்ந்த ராதிகா சரத்குமார் போட்டிட்டாங்க. அப்ப Vijayaprabhakaran வந்து எப்படி வந்து இவங்களெல்லாம் மல்லு கட்டுவார் அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களும் கேள்விகளும் எழுந்து கொண்டே இருந்தது. இவருக்கெல்லாம் அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை, ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் வந்து அனுபவம் இல்லாம நடந்துக்கிறாரு ஒரு சில நேரங்கள்ல அப்படின்னு அவர் மேல பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டுச்சு. ஆனா அது எல்லாத்தையுமே உடைச்சு சுக்குநூறாக்கி தவிடுபடியாக்கினாரு.